கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். மகிமை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எந்த வார்த்தைகள் எங்களை தைரியப்படுத்துமோ, எந்த வார்த்தைகள் எங்களை திடப்படுத்துமோ, அந்த வார்த்தைகளால் எங்களோடு பேசும். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். சீஷர்களுக்கு தரிசனம் அப்படிங்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் 20 மற்றும் 21வது அதிகாரத்திலே நான் சொல்லக்கூடிய 3 தரிசனங்களை குறித்த காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்தவர், உயிரோடு இருக்கிறவர். இக்காலங்களிலே திறக்கப்பட்ட கல்லறை ஒன்று இருக்கும் என்றால் அது இயேசு கிறிஸ்துவினுடைய கல்லறை என்பதை நாம் எல்லாரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிற்பாடு செய்த சில காரியங்கள், பெண்கள் கூட தைரியமாக கல்லறைக்கு போய் அவரை பார்க்கணும்னு போனாங்க. ஆனால் ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வேலையை விட்டுட்டு வந்தவங்க, வலையை விட்டுட்டு வந்தவங்க, தொழிலை விட்டுட்டு வந்தவங்க எல்லாம் இப்ப முடங்கி கிடக்குறாங்க. 3 வருஷமா அவர் பின்னால பந்தா வாழ்க்கை வாழ்ந்த சீசர்கள் இப்ப முடங்கி கிடக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்து அவர்களை ஆச்சரியமாக தேற்றுகிறார். அதுல ஒரு 3 காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம். ஒரு அறைக்குள்ளே முடங்கி கிடந்தார்கள் சீசர்கள். நல்ல வாசிங்க. அதுல வீட்டுக்குள்ளே அறையை பூட்டிக் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள், ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அவர்கள் நடுவிலே வந்து அவர்களை சமாதானம் என்று சொன்னார். அப்படி சொல்லல, வசனம் என்ன சொல்கிறது பாருங்கள். சீஷர்கள் கூடியிருந்த இடத்திலே யூதர்களுக்கு பயந்ததினால். ஐயோ, வல்லமையான இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த அடினா நம்மளெல்லாம் வெளியில கண்டா தொலைச்சிருவானோலே, அடியில வெளுத்திருவானோலே, கிராமத்து பாசையில சொல்லணும்னா பிரித்து எரிஞ்சிருவானோலே, இனிமே நம்ம எங்க போக வெளியே, இனிமே நம்ம எங்க போக, அப்படியே முடங்கி விட்டார்கள். வெளியே தலகாட்ட முடியாத நிலைமை நமக்கு ஆகி போச்சுத. நமக்கு முதன்மையா இருந்த இயேசு கிறிஸ்து, அவருக்கு நிறைய வல்லமை உண்டு, எதிரானவர்கள் எல்லாம் வீழ்த்து தள்ளிட்டு வருவாருன்னு நினைச்சோம். ஆனா அப்படி பண்ணல. இப்படி அரைஞ்ச கொன்னு போட்டானுவல, கல்லறையில வச்சாச்சுத அப்படின்னு அவங்களுக்கு பயம். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் பொழுதெல்லாம் சீஷர்களோடு பல முறை பேசியிருக்கிறார். என்னை இப்படி அறைய பண்ணுவார்கள், பாடுகளுக்கு உட்படுத்தப்படுவேன், நான் உயிர் தெழுவேன் என்றெல்லாம் ஆண்டவர் போதித்திருக்கிறார். அதை குறித்து என்னமே அவங்களுக்கு இல்லை, பயம் அவர்களை ஆட்கொண்டது. அப்ப ஆண்டவர் அவர்களுக்கு தரிசனம் கொடுப்பதனுடைய முதல் நோக்கமே பயத்திலிருந்து தெளிவு பெற வைப்பதற்காக. இன்னைக்கும் நிறைய பேர் சின்ன சின்ன காரியங்களுக்கும் பயப்படுறாங்க, சின்ன சின்ன காரியங்களுக்கும் கலங்குறாங்க, சின்ன சின்ன காரியங்களுக்கும் திகைக்கிறாங்க, சின்ன சின்ன காரியங்களுக்கும் பயத்தின் அடிப்படையிலே செய்வதறியாது என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று செய்ய தெரியாமல் தவறான முடிவுகளெல்லாம் எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில பயம் இருக்கக்கூடாது என்பது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேதவசனம். நீ பயப்படுகிறவர்களாக இருந்தால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல. நம்முடைய பயத்தை தெளிவிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஏன் நம்ம பயம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல இப்படியாக ஒரு வசனம் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். 21வது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம், 8ஆம் வசனம். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்குது. அதுல முதல் பட்டியல்ல வரக்கூடிய பேரே பயப்படுகிறவர்கள். பயப்படுகிறவங்களுக்கு பரலோகத்துல இடம் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவா அங்க சொல்லி இருக்குது. அப்ப நம்ம பயம் இல்லாத வாழ்க்கை வாழணும். அப்ப பயந்து முடங்கி கொண்டிருந்த சீஷர்களை தைரியப்படுத்துவதற்காக அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். இவங்கெல்லாம் யாருக்கு பயந்தாங்க? யூதர்களுக்கு பயந்தாங்க. நம்ம எல்லாரும் பயமில்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய எண்ணம். நான் கிறிஸ்துவினுடைய பிள்ளையாயிருந்தால் இந்த உலக வாழ்க்கையில வரக்கூடிய பயங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல வியாதியை குறித்து பயப்படுகிறோம், சூழ்நிலைகளை குறித்து பயப்படுகிறோம், வேலையை குறித்து பயப்படுகிறோம், குடும்ப வாழ்வை குறித்து நம்ம பயப்படுகிறோம். தேவையில்லாத பயம் நமக்குள்ளே வந்து விடுகிறது. நாம் பயமற்றவர்களாய் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
இப்ப இதே சீஷர்களை வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த இந்த சீஷர்களை ஒரு இடத்துல அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார் பாருங்கள். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து, பயந்து பயந்து பலவீனமா இருக்கிறீங்களா? நீங்க பலனடைய முடியும். எப்போ? ஆவியானவருடைய நிறைவு நமக்குள்ள வரும் பொழுது. தேவன் நமக்கு தந்தது பயமுள்ள ஆவி அல்ல. இன்னைக்கு பயப்படுகிறவர்களுக்கு பரலோகத்துல இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நாம் பயமற்றவர்களாய் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். இன்னைக்கு தேவ ஆவியானவர் என்று சொல்லும் பொழுது ஜெபங்களிலே கூத்தாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தெருவிலே ஒரு கூடுகை நடந்துச்சு. அந்த வந்திருந்த பிரசங்கியார் ஆவியானவரை இறக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படிதான் இறக்குறாரு எனக்கும் தெரியல. கிணத்துக்குள்ள வாளியை இறக்கும் அந்த காலத்துல. இவர் ஆவியானவரை இறக்குறார். என்னமோ அவரு ஒரு விளையாட்டு பொருள் என்று நினைத்து ஆவியானவரை இறங்க இறங்க இறங்கும். ஒருவேளை இக்காலத்தில் உள்ள பெண்கள் சின்ன சின்ன விஷயங்களை மதிமயங்கி விடுகிறார்கள். ஆவியானவர் இறங்கிக்கிட்டா நம்ம வந்து பித்து பிடித்தவர்களை போல மெண்டல் ஆகி விடுவோம், நிலை தெரியாமல் ஆடி பாடி விடுகிறோம், நிலை குலைந்து விடுகிறோம். அப்ப அந்த கூடுகையிலே என்னுடைய மனைவியும் கலந்திருந்தாள். அப்போ அவள் என்னிடத்துல சொன்னாள், நல்ல நேரம் ஒருத்தர் ஆவியானவரை இறக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெண் ஆடி பக்கத்துல உள்ள சாக்கடையில விழ போனான். நல்ல நேரம் தட்டி தள்ளி வச்சுட்டாங்க. இது ஆவியானவருடைய செயல்பாடு அல்ல. ஆவியானவர் நமக்குள்ளே வந்தால் தைரியமான வாழ்க்கை, பலனடைவோம். இந்த சீஷர்கள் எங்கேயுமே அலக்களிக்கப்படல, தைரியம் அடைந்தார்கள். இந்த ஆவியானவரை நிறைவேறுவர்கள் வந்த பிற்பாடு என்ன நடக்குது? இந்த இயேசுவை நீங்கள் ஐயா கொலை செஞ்சீங்க, அதுக்கு நாங்க சாட்சி. தைரியமானார்கள். ஆண்டவரை பற்றி பறை சாற்றுவதற்கு தைரியம். ஆண்டவர் தரிசனம் கொடுத்ததினுடைய நோக்கம் அவர்களை தைரியப்படுத்த. நீங்களும் ஒருவேளை இந்த உலக சூழ்நிலைகளால் பயந்து பயந்து முடங்கிக் கொண்டு கிடக்கின்றீர்களோ, ஆண்டவரே உம்முடைய ஆவியானவரால் என்னை நிரப்பி என்னை தைரியப்படுத்தும், எனக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை என்னை விட்டு நீர் அகலச் செய்யும் என்கிற ஒரு சிந்தையோடு கூட செயல்படுங்கள். ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். எனக்கு ஒரே பயமா இருக்கு பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க பிரதர் என்று ஜெபிக்க வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர் உங்க தலையில கை வச்சாலும், எத்தனை பேருக்கு நீங்க ஆயிரக்கணக்கான ரூபாய் அள்ளி கொடுத்தாலும், ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையில தேவாவியானவருடைய நிறைவு உங்களுக்குள்ள வந்தாதான் அந்த பயமற்ற வாழ்க்கை உங்களை விட்டு போகும். ஆவியானவர் எனக்குள்ள இருப்பதற்கு அடையாளமே பயமற்ற வாழ்க்கை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சில சபைகள்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இருக்கிற இடம் தெரியுமா, வாயு கொளரும், அது அப்படி இது இப்படி. பயமில்லாத வாழ்க்கை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆவியானவருடைய நிறைவு, ஆவியானவருடைய அபிஷேகம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஆண்டவர் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். இரண்டாவதாக 20வது அதிகாரம் 26வது வசனம் சொல்கிறது பாருங்கள். மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவருடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம். இரண்டாவது முறையாக ஆண்டவர் சீஷர்களுக்கு காட்சி கொடுக்கிறார், தரிசனம் கொடுக்கிறார். இது எதுக்காக அப்படின்னா, முதல் முறை வரும் பொழுது அந்த இடத்துல தோமா இல்லை. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, நாங்க இயேசுவை பார்த்தோம், இயேசுவை பார்த்தோம். அப்ப இவன் அதை நம்பி இருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து என் கையை நீட்டி என் விரலை அவருடைய கையில காலில் அதுல எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கோமோ தொட்டு பார்க்கணும், காயங்களெல்லாம் தொட்டு பார்க்கணும், அப்பதான் நம்புவேன் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். அதை தான் 25ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன். சந்தேகம் எங்க இருக்கிறதோ அங்க விசுவாசத்துக்கு இடம் இல்லை. அவிசுவாசம் நமக்கு பெருத்த சந்தேகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் அநேக இடத்துல சொல்லுகிறார், நீ விசுவாசியாயிரு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு, நீ ஏன் சந்தேகப்பட்டாய்? இது ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சந்தேகம் என்பது நமக்கு மிகவும் கேடுபாடு உள்ளது. அப்ப ஆண்டவர் தரிசனம் கொடுப்பதனுடைய நோக்கமே சந்தேகத்தை போக்க. இன்னைக்கு நிறைய பேர் சந்தேகத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். எப்படி இந்த தோமா அடையாளத்தை பார்க்கணும், நான் அந்த காயத்தை பார்க்கணும்னு விரும்பினாரோ, அதே போல ஆண்டவரை நீ எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும், நீ இப்படி ஒண்ணு செஞ்சா மட்டும்தான் நான் நம்புவேன். நோ, நீ நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, அவர்தான் தேவன். அவரால் கூடாத காரியங்கள் ஒண்ணுமே கிடையாது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்க நிறைய நேரம் சந்தேகப்படுதோம். எங்களுடைய அவயவங்களினுடைய செயல்பாடுகளை குறித்து மருத்துவர் ஒன்று சொல்லிவிட்டால் ஐயோ என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குமாங்கிற பயமும் சந்தேகமும் எங்களுக்குள்ள வந்துடும்.
உன் மேல உள்ள நம்பிக்கை வரக்கூடிய எண்ணங்களை காட்டிலும் விசுவாசத்தை காட்டிலும் எங்களுக்கு தேவையில்லாத சந்தேகம் வந்துடுது ஆண்டவரே. எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒருவேளை அந்த வீட்டுக்கு அன்னைக்கு வைத்தியம் வந்துட்டு போனா அதனாலதான் காரணமா இருக்குமோ சந்தேகம். ஜெப வீடுகளுக்கு போனா உடனே சொல்லுதாங்க, உங்களை சொக்காரர்கள் சேவனை வச்சுட்டாங்க, ஏத்த வீட்டுக்காரன் சேவனை வச்சுட்டான்னு. சந்தேகத்தின் பேரிலேயே நிறைய தவறான செயல்பாடுகளும் தவறான காரியங்களும் நமக்குள்ள இருக்குது. அப்ப சந்தேகத்தை நீக்குவதற்காக ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறார். சந்தேகம்னு ஒண்ணு வந்துடவே கூடாது. ஆண்டவர் நோவாவுக்கு ஒரு பேழையை செய்ய சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே செஞ்சான். அப்ப கடைசி நாள் அவன் மழையே பார்க்கல, ஊற்றுக்கண்ணே பார்க்கல, ஆனா சொன்னதை அப்படியே நம்பினார். இவன் பேழைக்குள்ள போங்கன்னாரு, சாவியை உள்ள தள்ளி பூட்டியாச்சு. நம்ம செஞ்ச பேழை கடல்ல மிதக்குமா, அந்த தண்ணியில மிதக்குமா, ஓட்டக்கிட்ட உள்ள வந்துச்சுன்னா, இப்படியா எதிர்கேள்வியை கேட்கவே இல்லை. ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆண்டவரே, போன இடத்துல எனக்கு வீடு வாசல் நல்லா இருக்குமா, என் மிருக ஜீவன்களுக்கு புல்லு பூச்சி கிடைக்குமா, தண்ணி வசதி இருக்கு? நோ. என் ஆண்டவர் சொன்னால் அவர் நடத்துவார். சந்தேகம் இல்லாத ஒரு கீழ்ப்படிதல் நமக்கு அவசியம். சந்தேகம் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியம். சந்தேகம் இல்லாத ஒரு செயல்பாடு நமக்கு அவசியம். விசுவாசத்திலே நீங்கள் சந்தேகம் இல்லாமல் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை தரக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. பேதுருவை கடலில் நடந்துவான்னு சொல்லிட்டார். உடனே கீழ்ப்படிதான் போனான். போனவன் போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. சற்று சூழ்நிலையை பார்க்கிறான், காற்றினுடைய அலையை பார்க்கிறான், அமிழ்ந்து போனான். அதனாலதான் ஆண்டவர் சொன்ன, ஏன் சந்தேகப்பட்டாய்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை மகிமையாகவும் நேர்த்தியாகவும் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் நம்மை நடத்தி மகிமையாய் ஒரு பெரிய காரியங்களை செய்யக்கூடிய தேவனாக ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்க இப்படி ஒரு மேன்மையான காரியங்களை செயல்படுத்துவதற்குரிய கிருபைகளை நீர் எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நம்ம ரெண்டு காரியம் சொன்னேன். பயத்தை நீக்குவதற்காக ஆண்டவர் தரிசனம் கொடுத்தார், சந்தேகத்தை போக்குவதற்காக. சந்தேகம் என்பது காற்றினால் அலைப்படக்கூடிய அலைகளுக்கு ஒப்பா இருக்கிறான். நிறைய குடும்பங்கள்ல சந்தேகம், நிறைய கணவர் பெண்கள் மனைவி மேல சந்தேகப்படுதாங்க, மனைவிமார் கணவர் மேல சந்தேகப்படுதாங்க. செல்போன் நோண்டி ஏதாவது ஒரு படம் ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா சந்தேகத்தோடு சந்தேகத்தோடு நிறைய கேள்வி, நிறைய நாடக நடிகர்கள், நிறைய சினிமா நடிகர்களுடைய செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது சந்தேகத்தின் அடிப்படையிலே என்னெல்லாமோ காரியம் நடக்குது. அநேக குடும்ப வாழ்க்கையில சந்தேகம் என்கிற ஒரு காரியம் எவ்வளவு பெரிய பிளவுகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து விடுகிறது. சந்தேகத்தை மாற்ற வந்தவர் நம்முடைய ஆண்டவர். அவரை மட்டுமே நம்புவோம். அவரே நமக்கு எல்லாவற்றிற்கும் மேன்மையான காரியங்களை செய்யக்கூடியவர். மூன்றாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீஷருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம். மூணாவது தரிசனம். இந்த தரிசனத்தினுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நான் கொஞ்சம் விளக்க விரும்புறேன். 21வது வசனத்துல 21, 22, அதான் 23 வாசம் உங்களுக்கு புரியும். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்க போகிறேன் என்றான். யார் இவர்கள்? ஆண்டவருடைய சீஷர்கள். மீன் பிடித்துக் கொண்டிருந்தவர்களை என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய அறைகோலுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை பின்பற்றி வந்தவர்கள். வேலையை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, தொழிலை விட்டுட்டு வந்தவங்க. அதுனா ஆண்டவரோடு கூட இருந்தாங்க. இப்போ ஆண்டவர் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். சரிதானா? இதுவரைக்கும் கிறிஸ்து கூட இருந்தார், இப்ப கூட இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம். வசனம் என்ன சொல்லுகிறது? சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இது ஆண்டவருடைய வார்த்தை. இப்ப இவங்க அவர் கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, அவரு கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கனத்துக்கு பிரச்சனை இல்லை, அவரு கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்ப போயிட்டாரே. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல இப்படிதான் நமக்குள்ள ஒரு எண்ணம் வருகிறது. உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அதை மறந்துடாதுங்க. ஒரு காலத்துல ஆண்டவர் உங்களை அழைச்சார், இதுவரைக்கும் நடத்தினார். அதே தேவன் தொடர்ந்து நடத்துவார். இப்ப இவங்க என்ன பண்றாங்க? இனிமே நான் என் சாப்பாட்டுக்கு நான் என்ன செய்வேன்? என்னுடைய என்சான் உடம்பிற்கு வயிறே பிரதானம்னு சொல்லி இருக்குதே, இந்த வயிற்று பிழைப்புக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு பேதுரு சொன்ன உடனே எல்லாரும் கூட போனாங்க. ஏ வேண்டாப்பா, ஏ வேண்டாப்பா, நம்ம இப்படியே அமர்ந்திருப்போம், ஆண்டவர் நம்ம நடத்துவாரு அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இல்லை. எல்லாரும் போயிட்டாங்க. வேற வழி, வேற வேலை, வேற சாப்பாட்டுக்கு ஒரு காரியம் இல்லையே, உழைச்சாதானே சாப்பாடு, உழைச்சாதான் ஏன் சாப்பாடு. ஆண்டவரை நம்புற மக்கள் உழைக்காமலும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மக்கள் உழைக்காமலும் போஷிக்கப்படுவார்கள். இது மிகவும் உண்மை. கீழ்ப்படிதல் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம என்னதான் இருந்தாலும் உலகத்துல தானே வாழ்ந்தோம், உலகத்துல தானே வாழ்ந்தோம்னு சொல்லிக்கிட்டு நிறைய காரியங்களை நம்ம வந்து தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வந்தவர்கள் இப்போ எதிர்மறையான சூழ்நிலை இல்லை. மறுபடியும் எந்த வேலையை விட்டுட்டு வந்தாங்களோ மறுபடியும் அந்த வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது.
இப்ப ஆண்டவர் பார்க்கிறார், அவங்க போனாங்க, எல்லாருமே அனுபவம் நிறைந்தவர்கள், மீன் பிடிக்க தெரிந்தவர்கள், வலை வீச தெரிந்தவர்கள், வலையை இழுக்க தெரிந்தவர்கள், தங்களுடைய எல்லா அனுபவங்களையும் பயன்படுத்தி பார்க்கிறாங்க, ஒரு மீனும் அகப்படல. இப்போ ஆண்டவர் வந்து பார்க்கிறாரு, உங்கள்கிட்ட புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாரு. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் பிடிக்கலையே. அப்ப நீங்க உங்க படகுக்கு வலப்புறமா மீனை போடுங்க, வலைய போடுங்கன்னாரு. திரளான மீன்களை பிடித்து இழுத்துக்கிட்டு வராங்க. திரளான மீன்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் மீன் பிடிச்சா ஒண்ணும் கிடைக்கல, ஆனா இப்ப மீன் கிடைக்குது. ஆண்டவர் என்பதை புரிந்து கொண்டார்கள். சரி, இப்ப மீனை பிடிச்சுக்கிட்டு வராங்க. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இயேசு அவர்களை நோக்கி வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள். இப்ப மீனை பிடிச்சுக்கிட்டு கரைக்கு வந்தா இவங்களுக்கு சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி. சாப்பாட்டுக்காக தான் மீன் பிடிக்க போனாங்க. மீன் பிடித்து கொண்டு வந்ததை சமைக்கவே ஆரம்பிக்கல, அதை தோலை உரிக்கவே ஆரம்பிக்கல, மீனை வெட்டவே ஆரம்பிக்கல, ஆனா சாப்பாடு ரெடி. அப்ப நான் இதை வாசிக்கும் பொழுது ஒன்றை புரிந்து கொண்டேன். என்ன புரிந்து கொண்டேன் அப்படின்னா, ஆண்டவருடைய அழைப்புக்கு நீங்க சரியாய் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்களுடைய தேவைகளை அவரே பார்த்துக் கொள்வார். உங்களுடைய தேவைகளை அவரே பார்த்துக் கொள்வார். நீங்க பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல நிறைய ஊழியர்கள் பெண் பார்க்கிற, மாப்பிள்ளை பார்க்கிற புரோக்கரேஜ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய நில புரோக்கராக இருக்கிறாங்க. இது சைடு பிசினஸ். எங்களுக்கு சபையில காணிக்கையே வரட்டாலும் பரவாயில்ல பிரதர், இதை வச்சாது காரியம். இவங்கெல்லாம் ஆண்டவரை முழுமையாக நம்பாதவர்கள். ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பு என்ன? அந்த அழைப்புக்கு நீங்கள் ஒழுங்கா கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்க போஷிப்பு அவரால வரும், உங்க தேவைகள் அவரால் சந்திக்கப்படும். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இது ஊழியர்களுக்காக சொன்னதல்ல, பொது ஜனங்களை பார்த்து சொல்றார். இப்படி பொது ஜனங்களுக்கே தேவ ராஜ்யத்தை குறித்த ஒரு முக்கியத்துவம் இருக்கும் பொழுது தேவை சந்திக்கப்படும் என்றால், அவருக்காக இந்த வேலையை விட்டுட்டு, தொழிலை விட்டுட்டு, அல்லது ஆண்டவருக்காக நீங்கள் அதிகமாய் செலவழிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் ஒரு நாளும் குறைவுகள் உங்களுக்கு வராது. ஒரு நாளும் உங்கள் தேவைகள்ல எந்த சஞ்சலமும் வராது. அவனுடைய பெரிய கிருபையினால 1978 இருந்து நான் ஊழியம் பண்ணுகிறேன். ஆனால் 1984 தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்கிறேன். ஒருவேளை நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 40 ஆண்டுகள் ஆகிறது. 40 ஆண்டுகளாய் ஆண்டவரை நடத்தி வரக்கூடிய பாதைகளை எண்ணி பார்க்கிறேன், ஒன்றும் குறைவில்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாட்கள், வேலையே இல்லாத நாட்கள், எனக்கு திறமையே இல்லாத நாட்கள். அந்த திறமை நான் ஒண்ணுமே கிடையாது.
2 வருஷத்துக்கு முன்னால கோயம்புத்தூருக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். முதல் நாள் கூடுகை முடிந்த பிற்பாடு ஒரு சகோதரி வந்து என்னிடத்துல பேசினார்கள். என்னை தெரிகிறதா மெல்கி என்று கேட்டார்கள். தெரியல. நம்மெல்லாம் ஒன்னதானே படித்தோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப எந்த ஊர்? ஓ, இந்த ஊரா? அதுக்கு பிறகு ஞாபகம் வந்துச்சுது. உடனே அடுத்த காரியம் சொன்னாங்க. நீ நம்மளாம் 6ஆம் நீ 7ஆம் படிக்கும்போது உன்னால தெளிவாகவே பேச முடியாத கொன்னி கொன்னி பேசுவிய, இப்ப எங்கே போச்சு அந்த கொன்னல்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தார். உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு எது அவசியமோ அதை செய்கிற ஆண்டவர். ஆண்டவர் சீஷர்களுக்காக போஜனம் பண்ணி சமைத்து வைத்துக்கிறார் ஐயா. இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களுக்கும் இருக்கிறாரு. இந்த உலகத்துல எது அடிப்படை தேவை, இந்த உலகத்துல எது அவசியம்? அந்த நாட்களை எலியாவை ஆண்டவர் போஷிக்கவில்லையா? இப்படி போஷிக்கிற ஆண்டவர் இன்னும் ஜீவன் உள்ளவராக இருக்கின்றார். ஐயோ, நான் அவரை நம்பி வந்துட்டேனே, எனக்கு இப்படி. நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு பின்னால போக வேண்டியவர்கள் மனிதர்களுக்கு பின்னால போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் அவருக்கு கொஞ்சமாவது தூக்கு தூக்கியா இருந்தாதான், அப்படிப்பட்ட வசதியானவர்களை நான் புகழ்ந்து பாடினாதான் அவங்க மூலமா எனக்கு 5-10 கிடைக்கும் என்று சொல்லி துன்மார்க்கமாய் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அநேக மக்களுக்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களை நான் அறிவேன். நோ, ஆண்டவரை மட்டுமே சார்ந்து கொள்ளணும். ஆண்டவரை மட்டுமே நாம் நம்பியிருவோம். அன்னைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு தரிசனம் கொடுப்பதனுடைய நோக்கம், உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய அடிப்படை காரியங்கள் என்ன உண்டு என்பதை அறிந்து செயல்படக்கூடியவராகிய நான் உங்களுக்கு இருக்கிறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. வெளியே வந்த உடனே சாப்பாடு கிடைச்சத. இதே ஆண்டவர் இன்றும் ஜீவன் உள்ளவர். எப்படி உங்களை அழைத்தாரோ அதே அழைப்பு தான், எப்படி உங்களை நடத்தினாரோ அதே நடத்துதல் எந்த வரைக்கும் அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? சில நிமிடங்கள் நாம் ஜெபம் செய்வோம். சந்தேகத்தோடு பார்க்கிறீங்களா? பயமுள்ள வாழ்க்கை உங்களுக்கு இருக்குதா? சேவைகள் சந்திக்கப்படலையே அப்படிங்கிற ஆதங்கம் உங்களுக்கு இருக்குதா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். நீங்கள் ஆண்டவருடைய முழு நேர பணியாளனா இருக்கலாம், அல்லது ஆண்டவருடைய பகுதி நேர பணியாளராக இருக்கலாம், அது நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாகவே இருந்துகிட்டு இருக்கலாம். ஆண்டவர், எனக்குள்ள இருக்கக்கூடிய பயம் நீங்கணும் ஆண்டவரே, என்னை பயமுறுத்தக்கூடிய ஆவியை இயேசுவின் நாமத்துல எதுக்குறேன். எனக்குள் வரக்கூடிய சந்தேகத்தை ஆண்டவரை கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன், உம்முடைய வார்த்தைகளை முழுமையாக நம்புகிறவன். இன்னைக்கு தரிசனம் தரிசனம் ஆண்டவர் என்னை வெளிப்படுத்தினா வெளிப்பாடு என்று ஓடிக்கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியிலே வசனத்தை மட்டுமே நாங்கள் நம்பி வாழக்கூடியவர்களாக நீர் எங்களை மாற்றும். இனி நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஆதங்கம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்காக நீர் தேவைகளை சந்தித்து நடத்தக்கூடிய ஆண்டவர் உண்டுங்கிற நம்பிக்கையோடு உம்மை பின்பற்ற கிருபை தாரும் ஆண்டவரே என்று ஆண்டவரை கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே.
எங்களை திடப்படுத்தின வார்த்தைகள், பயத்தை நீக்கின வார்த்தைகள், எங்களுடைய தேவைகளும் என் ஆண்டவரால் சந்திக்கப்படும் என்கிற நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வார்த்தைகள், எங்களுடைய சந்தேகத்தை நீக்கப்பட்ட ஒரு வார்த்தைகளாக நீர் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய மகிமையான கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.